எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலிலிருந்து அடியேன் இன்று தினமொரு திருக்கதையில் ஐவர் என்ற தலைப்பிலிருந்து உங்களுக்காக இந்த திருக்கதையை சொல்லுகின்றேன். சிவன் கோயில் இரவு 7 மணி இருக்கும். அந்த சிவன் கோவில்ல 5 பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு ஜாலியா அடி சிரிச்சுக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. விடியற்கால 4 மணி. அப்போ வந்து அந்த 5 பேர்ல ஒரு அம்மாவுடைய பையன், அவர் பேரு கணபதி. அந்த கணபதி என்ன செய்யறாரு, அம்மா அம்மா எங்க இருக்கீங்க? தானே இருக்கேன், தெரியலையா அப்படின்னு அந்த அம்மா நிக்கிறாங்க. சரி சரி வாங்க, உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் கிளம்பணும். அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அங்கிருந்து ஓடுறாங்க. அம்மா எங்கம்மா ஓடுற? அம்மா நில்லுமா நில்லுமா. ஆஹா நில்ல மாட்டேன், நிக்க மாட்டேன். நில்லுமான்னா ஆஹா நிக்க மாட்டேன். என்ன ஆசீர்வாதம் வாங்கணும் தானே என்ன கூப்பிடுற, நான் வரமாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா ஓடுறாங்க. ஆட்டம் காமிக்கிறாங்க. இவன் அம்மா நில்லுமா நில்லுமான்னு கூட ஓடுறான். இந்த பக்கம் ஓடுறான், அந்த பக்கம் ஓடுறாங்க. இப்படியே ஆட்டம் காமிக்கிறாங்க. அப்போ கணபதி சொல்றாரு, அவங்க அப்பா தூரம் நின்று பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துங்கிறாரு. அப்பா நான் யாரு? கணபதி, அப்புறம் பிள்ளையாரு. நான் என்ன செய்வேன் தெரியல உங்களுக்கு? அம்மா வந்து ஆசீர்வாதம் வாங்க விடாம ஆட்டம் காமிக்கிறாங்க. சரி சரி ரைட்டு விடு, நான் போயிட்டு ஆசீர்வாதம் நானே எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கணபதி என்ன செய்யறாரு, வீட்டு உள்ள ரூமுக்குள்ள போறாரு. போயிட்டு அங்க பாத்தீங்கன்னா அங்க செவுத்துல வந்து அவங்க அப்பா அம்மா படம் வரைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி கீழே சாஷ்டாங்கமா விழுறாரு. எழுந்திருப்பான்னு சொல்லி படத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா அவங்க தூக்கி நிறுத்துறாங்க. கணபதி தூக்கி. எப்படின்னா கணபதி உள்ள போறதுக்கு முன்னாடியே அவன் ஓடும்போது இவங்களும் பின்னாடி ஓடி வந்து விழுறதுக்கு முன்னாடி அந்த ஓவியத்துக்கு, அப்பா அம்மா ஓவியத்துக்கு முன்னாடி அவங்க வந்து நின்னுறாங்க. இவன் இப்படிதான் செய்வான்னு தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து நின்னுறாங்க. இப்படி வாங்க வழிக்கு அப்படின்னு சொல்லி கணபதி என்ன செய்யறாரு, அவங்க அப்பா அம்மா காலை தொட்டு வணங்கிட்டு, அம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நேரா பிள்ளையார் கோயிலுக்கு போயிடுறாரு. பிள்ளையார் கோயில் போயிட்டு நிற்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு அம்மாவுடைய வீட்டில் அவர் பேர் குமரன். அவர் வந்து அவருக்கும் வயது 10, சிறு பிள்ளை. அப்படியே ரூம்ல இருந்து குளிச்சுட்டு வெளியே வராரு. வெளியே வந்துட்டு சாமி கும்பிட்டு குடுகுடுன்னு ஹாலுக்கு ஓடிடுறாரு. அம்மா அப்பா எங்க இருக்கீங்க, வாங்க வாங்க, டைம் ஆகுது வாங்க என்று சொல்லிக்கொண்டு ரூம் ஃபுல்லா தேடுறாரு. அவங்க அப்பா அம்மாவை காணோம். வெளியில ஓடி போய் பார்க்கறாரு, தோட்டத்து பக்கம் ஓடி போய் பார்க்கறாரு, எல்லா இடத்துலயும் போய் பார்க்கறாரு. அவங்க அப்பா அம்மாவை காணோம். பா அம்மா வேடிக்கை காமிக்காதீங்க, தயவு செய்து வந்துருங்க, எங்க இருந்தாலும் ஒளிஞ்சிடலாம் இருக்காதீங்க, வாங்க, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, போகணும்ல. விடியற்காலை மணி 4 மணி. அம்மா சொல்றது கேளு, எங்க இருக்கீங்க தேடிக்கிட்டு மறுபடியும் சுத்துறாரு, வீடு ஃபுல்லா அலையிறாரு, கிடைக்கல. சரி நீங்க ஆட்டம் காமிக்கிறீங்கன்னு தெரியுது, நான் போறேன், நான் வந்து போயிட்டு பரவாயில்ல ஆசீர்வாதம் வாங்காம போக மாட்டேன்னு தானே நீங்க இப்படி மறைஞ்சு நின்னுக்கிறீங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. வெளியே போறாரு, கோபமா வெளியே போறாரு. உடனே குமரா நில்றா நில்றா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா ஓடி வராங்க. என்ன கோபம்பா உனக்கு, வா வா அப்படின்னு சொல்லி சும்மா கொஞ்ச நேரம் ஆட்டம் காமிக்கலான்னு பார்த்தா இப்படி கோச்சிக்கிறியாப்பான்னு கட்டில் கடியிலிருந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வெளியே வராங்க. கட்டில் அடியிலிருந்து வெளியே இருந்து வராங்க. வெளியே இருந்து வந்து ரெண்டு பேரும் நின்னோடனே இவர் குமரன் அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு நேரா பிள்ளையார் கோயில் நோக்கி ஓடுறாரு. இப்போ இன்னொரு ஒரு அம்மா வீட்டிலேருந்து பரமேஸ்வரன், அவர் பேர் பரமேஸ்வரன், அந்த குழந்தை அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு, அம்மா அப்பா வாங்க வாங்க, நேரம் ஆகுது, கோயிலுக்கு போகணும் இல்ல வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். உள்ள கூப்பிடுறான், மறுபடியும் தெருமுனை ஓடி போய் கூப்பிடுறான். எதிர்முனையிலிருந்து சத்தமே இல்லை, ஒரே நிசப்தம், அமைதி. அம்மா அப்பா வரீங்களா வரலையா அப்படி பேசிக்கினே இருந்தவன் திடீர்னு அம்மா வலிக்குது, அப்பா வலிக்குது, ஆ ஆ அப்படின்னு பரமேஸ்வரன் கத்துறான். திடீர்னு பார்த்தா எல்லாம் ரெண்டு பேரும் ஓடியாடுறாங்க, ரூம்ல இருந்து ஓடியாடுறாங்க. அம்மா அப்பாவும் ஓடியாந்து என்னப்பாச்சு என்னாச்சு என்னாச்சுன்றாங்க. அம்மா வலிக்குது, அம்மா வலிக்குது, அம்மா வலிக்குது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் கிட்ட வந்து திடீர்னு அவங்க காலில் விழுந்து என்னகிட்ட ஆட்டம் காமிக்கிறீங்கன்னு சொல்லி அவங்க காலை பிடிச்சிக்கிறான். காலை பிடிச்சிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க இப்போ பாடுவா இல்லை உன் நாடகமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனை ஆசீர்வாதம் பண்றாங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு அப்பா அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு பரமேஸ்வரன் வந்து பிள்ளையார் கோயில் நோக்கி ஓடுறான்.
அடுத்தது இன்னொரு அம்மா வீட்டுல இருந்து, அந்த வீட்டுல அந்த பிள்ளை பேரு கண்ணன். அம்மா எங்கம்மா ஓடுற, நில்லு யசோதா நில்லு, யசோதா நில்லு அப்படின்றான். யசோதான்னா அந்த அம்மாவுக்கு பிடிக்காது. இந்த பாரு மறுபடியும் சொல்ற, யசோதான்னு சொல்லாத, அம்மான்னு சொல்லு, அம்மான்னு சொல்லுன்னு சொல்றாங்க. ஆனா கண்ணனும் அந்த பிள்ளையோ யசோதா யசோதான்னு கிண்டல் சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டே ஓடுறான் அம்மாவை நோக்கி. மறுபடியும் சொல்றேன், யசோதான்னு சொல்லாத, அம்மான்னு சொல்லு, இல்ல தேவகின்னு கூட சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த அம்மா ஓடுறாங்க. சரி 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 நில்லு நில்லு நில்லு, தேவகி அம்மா தேவகி அம்மா போதுமா? ஏன்னா இவர் எப்பயுமே யசோதா யசோதான்னு சொல்லி கிண்டல் பண்ணுவார். ஏன்னா யசோதா அம்மா வந்து பிரிஞ்சிட்டாரு கண்ணன், கடைசி வரைக்கும் இல்லை இல்ல. அதனால இவனை குழந்தைய விட்டு நம்ம பிரியக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல அந்த அம்மா வந்து தன்னை யசோதான்னு சொன்னா கோவப்படுவாங்க, தேவகின்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா தேவகி தானே கடைசி வரைக்கும் இருந்தது கூட. உடனே இவர் கண்ணன் வந்து சரி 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 தேவகி அம்மா நில்லு நில்லு அப்படின்னு, அப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து நிக்கிறாங்க. அப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி அப்பாவை அழைக்கிறான். கண்ணன் வந்து ரெண்டு பேர் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. வணங்கிட்டு நேரா பிள்ளையார் கோயில் நோக்கி ஓடுறாரு. சரியா மணி 4 மணி இருக்கும். அடுத்து இன்னொரு அம்மா, அந்த அம்மாவுடைய பையன் பேரு ஐயப்பன். அந்த குழந்தை வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு குளிச்சுட்டு பூஜை அறையில பூஜை எல்லாம் பண்ணிட்டு, அம்மா அம்மா எங்கம்மா இருக்கிற எங்கம்மா இருக்கிற அப்படின்னு கேட்டுட்டே வரான். பார்த்தா அவங்க அம்மா கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பாத்துறான். அப்பா அம்மா எங்கப்பா, அப்பா அம்மா எங்கப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்து அப்படியே கதவுக்கு பின்னாடி எட்டி அவங்க அம்மா பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறான். நான் ஒளிஞ்சிக்கிறத பார்த்துட்டனே அப்படின்னு சொல்றான். அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவனை கட்டி அணைச்சிக்கிறாங்க. திடீர்னு ஐயோ வலிக்குதுடா, வயிறு வலிக்குதுடான்றாங்க. என்னப்பா என்னம்மா வயிறு வலிக்குதா அப்படின்றான். ஆமா வலிக்குதுடா அப்படின்றாங்க. உடனே அவங்க அப்பா, டேய் அம்மாவுக்கு புளிப்பால் வேணுமாண்டா அப்படின்றாங்க. அவ்வளவுதானே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்படின்றான். உடனே அவங்க அப்பா வந்து முட்டி போடுறாங்க. முட்டி போட்டு புளி மாதிரி இப்படி உருமிக்கிட்டு அப்படியே நடக்கிறாங்க முட்டிக்கு போட்டு. அவர் அவங்க அப்பா மேலே ஏறி உட்காந்துக்கிறான். ஏறி உட்காந்து அம்மா கிட்ட வந்து புலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இந்தா புலிப்பால் அப்படின்னு கொடுக்குறா சைகையில். உடனே அந்த அம்மா சந்தோஷம் சந்தோஷம், அப்பாடா வயிறு சரியா போச்சு அப்படின்னு சொல்லி பிள்ளைய அணைச்சிக்கிறாங்க. அணைச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. என்ன உடனே அப்பா அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஐயப்பன் வந்து அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு நேராக என்ன செய்யறாரு, பிள்ளையார் கோயில் நோக்கி ஓடுறாரு. போன உடனே அங்கே பிள்ளையார் கோயிலில் தன்னுடைய நண்பர்கள் சரியா அந்த பிள்ளையார் கோயிலில் காத்திருக்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு எல்லோரும் அங்கிருந்து பிள்ளையார் கோயில் உள்ளே போகிறாங்க. பிள்ளையார் கோயில் உள்ளே போயிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருணாச்சலேஸ்வரர் அபிதகுஜாம்பாள் படத்தை கையில் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இந்த ஐவரும் அந்த 5 பேரும் பிள்ளையார் கோயிலிருந்து அந்த படத்தை எடுத்துக்கிட்டு கூட அவருடைய சில நண்பர்கள் கையில் விளக்கு ஏற்றிக்கிட்டு அவங்க கூட நடந்து வராங்க. நடந்து வரும்போது 12 திருமுறைகளை பாடிக்கிட்டே வராங்க, பாடிக்கிட்டே வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தெரு முழுக்க விடியற்காலை 4:20 அந்த அத்தனை நேரத்தில் எல்லா தெரு வீட்டுகள்லையும் வெளியில வாசப்படியில ரெண்டு ரெண்டு விளக்கு ரெண்டு ரெண்டு விளக்கு ஏற்றி அந்த தெருவே ஜோதிமயமாகுது. எல்லாரும் இவங்க 5 பேரும் பாடிக்கிட்டு வராங்க. பாடிக்கிட்டு வரும்போது எல்லா பெண்களும் வழி கையில குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணீர் குடத்தை எடுத்துக்கிட்டு அவங்க அந்த 5 பேரை நோக்கி வராங்க. நோக்கி வந்து கிட்ட வராங்க. கிட்ட வந்து அவருடைய 5 பேர் கால்லையும் தண்ணீர் ஊற்றுறாங்க. தண்ணீர் ஊற்றி கீழே விழுந்து சாட்சாங்கமாக வணங்குறாங்க. அப்போ